ரவா தோசையும் அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சட்னியும் அரைக்க போகிறோம். அதுக்கு ஒரு cup maida, one third cup ரவை, கால் கப்பு பச்சரிசி மாவு. இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. தோசை மாவு பதத்துக்கு கலந்து விட்டிங்கன்னா அது ரவையும் மைதாவும் சேர்ந்து கலக்கும்போது ஈஸியாக கட்டி அவ்வளோ சேராது. அதனால் நீங்கள் ஈஸியாக கலைச்சிட முடியும். இந்த மாதிரி கரைச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து ரவா தோசைக்கு தேவையான அளவு தண்ணியை நம்ம அடிஷ்னலாக சேர்த்துக்கலாம். இந்த அளவு கரைஞ்சதுக்கப்புறம் திரும்பவும் தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் அதை ஊற வச்சுருங்க. இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் எடுக்கிறோன்னு பார்க்கலாம். பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே போல் ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தழை. மிளகை வந்து ஒரு ஜா இதில் மாட்டரில் போட்டு லேசாக ஒன்று ரெண்டாக இடிச்சுக்கோங்க. அதை இப்போ எண்ணெயில் போட்டு பொரிஞ்ச உடனே கொஞ்சம் சீரகம் அதை முழுசாகவே போட்டுக்கலாம். போட்டு அதுக்கப்புறமா இந்த வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சோண்டு அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாவோடு சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மல்லித்தழை, இந்த வெங்காயம், பச்சை மிளகா அதெல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி ஒரு வேளை பத்தலை அப்படின்னாக்கா இன்னும் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த ரவை ஊற ஊற அது கொஞ்சம் மாவு கெட்டி கொடுக்கும். அதனால் அந்த தண்ணி எவ்வளோ தேவைங்கிறத பார்த்துக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் கலந்துக்கணும். இந்த கன்சிஸ்டன்சியில் இந்த மாவு நீங்கள் இருந்ததுன்னா ஊற்றுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான சட்னி எப்படி அரைக்கலான்னு பார்ப்போம். இது ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கிறேன், இருந்தாலும் இப்போயும் போடுறேன். ஒரு வெங்காயம், பச்சை மிளகா, உப்பு சேர்த்து முதல்ல நல்லா அரைச்சிக்கோங்க ஓரளவு ஒன்று ரெண்டாக. அதுக்கப்புறம் அது கூட இந்த வெங்காயத்தை சேர்த்து திரும்ப அரைச்சிட்டு திரும்பவும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னாக்கா இந்த சட்னி வந்து இந்த ரவை தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சாம்பாரும் த பொட்டுக்கடலை தேங்காய் சட்னியும் அரைச்சி சாப்பிட்றத விட இந்த சட்னி வச்சு ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள். அது அப்போ தான் எப்படி இருக்குன்னு தெரியும். இப்போ தோசைக்கல் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். நல்ல ஃப்ளேமில், ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா காயும் போது இந்த மாவை ஊற்றிட்டு அடுப்பை நீங்கள் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துடணும். ஏன்னா ஹை ஃப்ளேம்லேயே இருந்ததுன்னா கருகி போயிடும். அதனால் ஹை ஃப்ளேமில் இருக்கும்போது மாவை ஊற்றிட்டு அப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்து இதை கொஞ்சம் பொறுமையாக வேக வைக்கணும். வேக வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். எண்ணெய் மற்ற தோசையை விட இது கொஞ்சம் கூட ஊற்றினா தான் கிறிஸ்பாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஊற்றி நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டு திரும்பி எடுங்க. எடுக்கிறது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமாகலாம் இருக்காது. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு இந்த நீங்கள் சட்னி இப்போ அரைச்சிருக்கிற சட்னியை வச்சு சாப்பிட்டிங்கன்னா சாம்பார் பொட்டுக்கடலை தேங்காய் சட்னியை விட இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை செய்து பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும்.